மேச லக்னம், மேச லக்னத்துக்கு இந்த குரு பகவான் எப்பேற்பட்ட கடமைகளை செய்ய வர்றாரு?
குரு வந்து மேஷ லக்னக்காரருக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள அந்த குரு தசை வர வறுமையானால் நம்ம கொடுத்த வச்சவங்க தான் வந்து மேஷராசிக்காரர்கள். ஏன்னா குரு தசையை வந்து they they will they have to really welcome the guru thisai. ஏன்னா குரு தசை வந்து வேண்ட ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் அவங்களுக்கு, குரு முக்கியமான ஒரு தசை. ஸோ அந்த மேஷராசிக்காரங்க, ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மேஷ ரா மேஷ லக்னத்தோட அதிபதியே செவ்வாய். செவ்வாயும் குரு மிகவும் நண்பர்கள், மிகவும் அதி நண்பர்களாக இருக்கிறார்கள். ஸோ அதி நண்பர்களாக இருந்து பாகிஸ்தானாதிபதியாகவும் வரனால குரு திசை வருவது மிகவும் அருமை. அந்த குருவே பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டில், நட்பு வீடுன்னு அதுக்கு பிடித்த வீடாகிய சூரியன், செவ்வாய், சந்திரன், இந்த மூணு தான் அதோட அதோட நண்பர்கள். அதோட வீட்டில் இருந்துட்டா கேட்கவே வேண்டாம், நட்பு வீட்டில் இருக்கிறாங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். நாலாம் இடத்துல கடகத்தில் இருக்கிறது உச்சம் வேற குரு பெறுகிறார். ஏன்னா ஒரு நண்பர் வீடாகிய சந்திரன் வீட்டில் தான் உச்சம் பெறுகிறார். சிம்மத்தில் இருக்கிறது மிகவும் நல்லது, அவருடைய நட்பு வீடு. சிம்மத்தில் வந்து குரு இருந்து லக்னத்தையே பார்ப்பார், அருமை. பாகிஸ்தானத்தையே பார்ப்பார். அதே சமயத்தில் ஆஹ் விருச்சிகத்துல எட்டாம் இடத்துல மறைந்த குருவாக இருந்தாலும் அவர் செவ்வாயோட வீட்டில் தான் இருக்கார். ஏன்னா விருச்சிகமும் செவ்வாயோட வீடு தான். ஸோ இருந்து எட்டிலிருந்து பன்னெண்டை பார்ப்பார், ரெண்டை பார்ப்பார், நாளை பார்ப்பார். வெளி மாநிலம் வெளிநாடு கொண்டு போய் நல்ல ஒரு பலனை கொடுப்பார். ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட், கூட்டு வியாபாரம், இது மாதிரி ஒரு பெரிய லெவலில் பெருத்த ஒரு பெனிஃபிட் கொடுக்குற மாதிரி. எட்டாம் பாவங்கிறது வலுத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபங்கள், ஈஸியாக சம்பாதிக்கிறது, அது மாதிரிலாம் கிடைக்கும். ஸோ அது மாதிரி அமைப்பில் நல்ல பலனை குரு எங்கே இருந்தாலும், ராஜயோகாதிபதி எங்கே இருந்தாலும் அந்த பாவம் மூலமாக நல்லதுதான் செய்வார். ஆனால் அதில் என்ன ஒரு மாறுபாடான ஒரு அமைப்பு இருக்குன்னா, அந்த குருவே கெடும் பொழுது, நல்லவர் தான் அவர் ஆக்சுவலாக, ஆனால் அவர் நல்லவர் செய்யற நிலைமையில இல்லைன்னு என்ன பண்ணுவார்? குறைத்து தான் பண்ணுவார். அப்பவும் கெடுக்க மாட்டார், கொடுக்க முடியாமல் இருப்பார். என்ன சார் நீங்கள் சொன்னீங்க குரு தசை பிரமாதம்ன்ட்டு ஒன்றும் பண்ணலை, ஆனால் கெடுக்கல, ஆனால் அப்படியே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர்த்துக்கு நூற்றில் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பீப்புளும் சொல்லுவாங்க. அவங்களோட ஜாதகத்தில் நுண்ணிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து சனியால் பார்க்கப்படுவார். சனியரா சனியும் செவ்வாயும் ஒரு இடத்துல சேர்ந்துருக்கும். சேர்ந்து மூன்றாம் பார்வையான சனியோட மூன்றாம் பார்வை குரு பெற்று அந்த குரு தசை நடக்கும்.